ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஆன்மீக அனுபவங்களும் கடவுள் காட்சியும், அத்தியாயம் பத்து, முக்தி நிலை. மோட்ச நிலையை பற்றி விரிவான விளக்கம். சத்யோ முக்தி. துக்கத்தை நிரந்தரமாக நீக்குதல், நிரந்தரமான இன்பத்தை அடைதல் என்ற பொதுவான லட்சியத்தை நோக்கியே எல்லா முயற்சிகளும் அமைந்துள்ளன. ஆனந்தம் பூரணத்தில் மட்டுமே உள்ளது, துக்கம் அபூர்ணத்தில் உள்ளது. அபூர்ணத்தில் ஆனந்தமோ பூர்ணத்தில் துக்கமோ கிடையாது. எனவே அபூரண வாழ்க்கையின் மேலான லட்சியம் பூரண வாழ்க்கையை அடைவதே ஆகும். ஞானம் தியானம் இரண்டினுடைய குறிக்கோளே பூரணத்தை உணர்த்துவதுதான் உணர்வதுதான். ஜீவன் அடைய வேண்டிய மிக மேலான தூய நிலை மோட்சமே. முக்தி என்பது உண்மையை உணர்வதே. முன்பு இல்லாத ஒன்றை அடைவது அல்ல, அதிக மகிழ்ச்சி உள்ள மற்றொரு உலகத்திற்கு போவது அல்ல. அது நிரந்தர வாழ்வின் அறிவு, தூய சொரூபத்தின் அடிப்படை தன்மையை அறிதல். நாம் யாண்டும் சுதந்திரங்கள் என்பதை அறிந்து அடையும் சுதந்திரம் அது. அறிவு சுதந்திரத்தின் காரணம் மட்டுமல்ல, அதுவே சுதந்திரம்தான். மோட்சமே ஞானம். அது ஞானத்தின் விளைவு அல்ல, ஞானமே இருப்பு. எனவே அது மோட்சத்திலிருந்து வேறுபட்டது அல்ல. சித்தும் சத்தும் ஒன்றே. தன்னிலையில் இருப்பதுதான் மோட்சம். தன்னை உணர்வதே, தானாய் இருப்பதே, அனைத்துமாய் இருப்பதே அது. மரணத்திற்கு பிறகு ஜீவ போதம் இருக்காது என்றார் யாக்ஞவல்கியர். இருப்பது உணர்வு ஒன்றே என்பதால் மிக உயர்ந்த நிலையில் அறியப்பட வேண்டிய உணர்வு என்ற ஒன்று கிடையாது. பூரண வாழ்வின் முழு தன்மையே அது. அதுவே உள்ளது, வேறு எதுவும் அல்ல. அது பார்க்கிறது, எதையும் அல்ல. அது கேட்கிறது, ஆனால் வேறு எதையும் அல்ல. அது அறிகிறது, ஆனால் வேறு எதையும் அல்ல. அது இல்லாத வேறு எந்த இடத்திற்கும் போவது கிடையாது. அதனிடம் இல்லாத எதையும் அது பெறுவது கிடையாது என்பது உண்மை விளக்கமாகும். அது ஈஸ்வரனை பற்றிய சுய போதமே தவிர பிரம்மத்தினுடையது அல்ல. பிரம்மன் அறிவது இல்லை, ஏனெனில் அதுவே அறிவு. அது அனுபவிப்பதில்லை, ஏனெனில் அதுவே அனுபவம். அது இருப்பதில்லை, ஏனெனில் அதுவே இருப்பு. அது பொருள் அல்ல, எந்த ஒரு பொருளுடனும் அதற்கு தொடர்பு கிடையாது. அது எதையும் உணர் உண்பதில்லை, அதை எவரும் உண்பதில்லை. சுக துக்கம் எதுவும் தொட முடியாதது. அது மேகங்களற்ற வானத்தில் சூரியன் பிரகாசிப்பது போன்றது. ஆத்ம ஞானத்தை உணர்வது, அது தனது யதாஸ்தானத்தை முழுமையாக பெறுவது. அது ஞான நீரினால் மரண தீயை அணைப்பது. பிருகதாரண்ய உபனிஷத் அத்தியாயம் மூன்று பிரிவு இரண்டு ஸ்லோகம் பத்து. அது நிரந்தர வாழ்வு என்பதை காட்டிலும் உணர்வுமயமான மரணமில்லா தன்மையாகும். ஈஸ்வரன் கூட நிரந்தரம் அல்ல. உண்மை உணர்வில் எந்தவித மாற்றமும் ஏற்படுவதில்லை. ஆனால் அது எல்லா மாற்றம் போல தெரிகிறது. பூரணத்திலிருந்து பூரணத்தை எடுத்த பிறகும் எஞ்சுவது பூரணமே. ஆளுமை முழுக்கவும் இல்லாததானாலும் உண்மையான இருப்பில் எந்தவித மாற்றமும் இல்லை. அது மிக எளிய முறையில் அறிவதாகும். ஆனால் எளிதில் எவருக்கும் புரியாதது, மர்மமானது. பிரபஞ்சத்தின் ஒரே பிரச்சனையும் அதுதான். இருப்பினும் அறிவோனுக்கு உள்ள ஒரே உண்மையும் அதுதான். பூரண பொருளில் ஒன்றும் நிகழ்வதில்லை என்பதுதான் புரியாத புதிராக ஒருவனை அதிசயத்தில் ஆழ்த்துகிறது. வார்த்தைகள் வெறுமனே அதை சுற்றி சுழல்கின்றன. சத் சித் என்று எளிதாக சொல்லப்படுவது எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். உண்மையில் புரிதற்கரிய புதிராகும். தெரிந்து கொள்ளப்படாதது, இதுவரை அறியாதது, எவராலும் உணரப்படாதது, மிக பெரும் நேரடி உண்மையும் ஆகும். பரம்பொருள் உண்மையில் எதனுடனும் ஒப்பிட முடியாதது. மனதிற்கும் பகுத்தறிவிற்கும் அப்பாற்பட்டது. எதெல்லாம் பேசப்படுகிறதோ எண்ணப்படுகிறதோ அதெல்லாம் உண்மை ஆகாது. பிரபஞ்ச எண்ணுவோனுக்கும் பிரபஞ்ச எண்ணத்திற்கும் இடையேயான சேர்க்கைதான் உண்மை. இந்த எண்ணத்திற்கான எண்ணப்பட பொருள் எதுவும் கிடையாது. ஏனெனில் எண்ணுவது எண்ணத்தின் எண்ணப்படும் பொருளாகும். எண்ணம் தன்னையே எண்ணுகிறது. எல்லா பொருள்களுமே உண்மையில் பிரபஞ்ச எண்ணத்தின் வழிமுறைகளை தவிர உண்மையாக மாட்டா. எண்ணமும் அதன் பொருளும் அறிவும் அறியப்படும் பொருளும் பார்ப்பதும் பார்க்கப்படுவதும் தொடர்பும் தொடர்பு கொள்ளப்படும் பொருளும் மனமும் பிரபஞ்சமும் பிரபஞ்ச சாரத்துடன் ஒன்றியவையே. எண்ணத்துடன் ஒன்றிய எண்ணுவோன் மற்றும் எண்ணப்படும் பொருளுடன் தொடர்பு கொண்ட எண்ணம் இவ்விரண்டின் தொடர்பை உணர்வு பூர்வமாக கடப்பதுவே முக்தியாகும். பிரபஞ்ச அறிவோனை தவிர்த்த மெய்மை எதுவும் பிரபஞ்சத்திற்கு கிடையாது. எண்ணுவோன் எண்ணத்திற்கிடையேயான ஆதி வேறுபாடுதான் எண்ணத்திற்கும் எண்ணப்படும் பொருளுக்கும் இடையேயான துணை வேறுபாட்டை விட பெரியது. இந்த மயக்கத்திற்கும் அதுவே காரணம். எண்ணுபவன் இருப்பதால் தான் எண்ணம் உள்ளது. எண்ணம் இருப்பதால் தான் எண்ணப்படும் பொருளும் உள்ளது. எண்ணுபவனின் பொருளை எண்ணம், எண்ணத்தின் பொருளை எண்ணப்படும் வஸ்துவாகும். இரட்டை உணர்வாகிய ஆணவமும் பன்மை உணர்வாகிய உலகமும் தன்மை படக்கையிலிருந்து வேறுபட்டது என்று தவறான கருத்திலிருந்து தோன்றியவையாகும். சம்சாரம் என்பது அறிவோன் அறிவு அறியப்படும் பொருளின் தொடர்பேயாகும். எண்ணுவோன் எண்ணம், எண்ணம் எண்ணப்படும் பொருள் ஆகியவற்றிற்கிடையேயான வேறுபாடு ஈஸ்வரனின் பிரபஞ்ச உணர்வில் இல்லாத ஒன்றாகும். ஜீவாத்மன் தனிப்பட்ட முறையில் பன்மையான பிரபஞ்சம் மற்றும் அதன் தனித்துவத்தை ஈஸ்வரன் மீது ஆரோபிப்பதனால் உண்டாகும் ஒரு வேற்றுமையாகும். தொடர்புகள் எல்லாம் ஜீவனுக்கு மட்டுமே பொருந்தும், பரம்பொருளுக்கு பொருந்தாது. இந்த வேறுபாடுகள் மகாத்மாக்களும் பொருந்தும். தனி உணர்வுக்கு உட்பட்ட பிரம்மலோகத்தை அடைந்த ஆன்மாக்களுக்கும் இது பொருந்தும். பிரம்மன் எல்லா வேற்றுமைகள் மற்றும் உறவுகளுக்கும் அப்பாற்பட்டது. பிரம்ம ஞானம் என்பது எண்ணுதல் மற்றும் உறக்கம் அல்ல.
இது எண்ணமற்ற நேத்தி, இது அல்ல என்ற மறுப்புகளால் உறுதிப்படுத்தக்கூடியது. விளக்க முடியாதது, சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, ஒன்றுமில்லாதது, எல்லாமாக ஆனது. உண்மையின் ஒரே விளக்கம் இதுதான். எது எதுவும் இல்லையோ, எது ஆனால் ஒன்றும் இல்லையோ, எது எல்லாமானதோ, அதை தவிர வேறு எதையும் அறியாதது அதுவே பிரம்மன். எனவே பந்தம் முக்தி என்பதெல்லாம் உண்மையை மறத்தலும் அறிவதுமே ஆகும். இருப்பில் மாற்றம் அல்ல. பூரணத்துவத்தை உணர்வதுவதே ஒருவனது தனித்துவத்தை முழுவதும் கடப்பதாகும். ஜீவன் இல்லாததாகும் பொழுது பிரபஞ்ச நாடகம் விளக்கப்படுகிறது. ஈஸ்வரனும் பிரபஞ்சமும் பிரம்மத்தில் லயிக்கின்றன. மோட்சம் என்பது உணர்வின் திரட்டோ அல்லது சுய உணர்வோ அல்ல. அது யாண்டும் உள்ள மாறாத பிரபஞ்சத்தின் ஜீவனும் ஒழுங்குபாடும் ஆகும். கொள்கை அளவில் உள்ள அமரத்துவத்தையும் அது தாண்டியதாகும். பூரணத்தின் பேரொளி எல்லா விவகார இருப்பு மற்றும் உலகிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது. உலகம் நினைவில் கூட இருப்பதில்லை. ஜடம் உயிரற்றது, உணர்வற்றது அல்லது குருட்டு சக்தி என்ற ஒன்று கிடையாது. அனைத்துமே அசைவற்ற மனமற்ற பரமசக்தி, அறிவு, ஆனந்தம். இருப்பின் பல தளங்கள் கிடையாது. உணர்வின் பல படித்தரங்கள் மற்றும் உண்மையின் பல தரங்கள் கிடையாது. இது பூரண சுதந்திரம் மற்றும் நித்திய வாழ்வின் பரமானந்த பெருநிலை ஆகும். இது வெறும் சித்தாந்தம் அல்ல, உண்மையில் இருப்பு ஆகும். அது உபாதிகளை இல்லாததாக்கும் திகிலூட்டும் பெருநிலை ஆகும். வெறும் தனிப்பட்ட வாழ்வின் தொடர்ச்சி அல்ல. மேலான சக்தி வாய்ந்த வெறுமையின் எளிய இருப்பில் எண்ணமானது பூரணமாக கரைவதாகும். காலதேசமற்ற மகிழ்ச்சிக்கும் துக்கத்திற்கும் அப்பாற்பட்ட, விவரிக்க முடியாத, அறிவுக்கும் அறியாமைக்கும் அப்பாற்பட்ட, வாழ்விற்கும் மரணத்திற்கும் அப்பாற்பட்ட, அனைத்திற்கும் அப்பாலுக்கும் அப்பாலான பெருநிலை அது. அதுவே பேருண்மை, பூரண உணர்வு, மாபெரும் சக்தி, பேரானந்தம், உண்மை, அறிவு, ஆற்றல், ஆனந்தம் மற்றும் அமரத்துவம் என்பவை எல்லாம் அதன் நிழல்களே. காணாதது, கடந்தது, எண்ண முடியாதது, புரிந்து கொள்ள முடியாதது, விவரிக்க முடியாதது, அழியாதது, மகத்தானது, ஆழ்ந்தது, பெரியது, அதுவே பூரண பொருள். அதன் முன்னிலையில் எண்ணற்ற சூரியர்களின் ஒளி என்பது வெறும் இருளே. அது இருப்பின் எல்லைகளை கடந்து கடந்தது. இருப்பின் எண்ணங்களையே இல்லாததாக்குகிறது. மனதையும் ஆணவத்தையும் விழுங்கும் தனித்துவத்தின் உணர்வை அடியோடு துடைத்து தள்ளும் மாபெரும் உணர்வு அது. பிரபஞ்சத்தின் இருதயத்தை பிளக்கும் இடி அது. அனைத்து விவகார உண்மையையும் ஒருமைப்படுத்தும் மின்னல் அது. குமிழி வெடித்து கடல் ஆகிறது. ஆறு கடலுடன் கலக்கிறது. ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஒன்றிக்கிறது. பரம்பொருளின் மகிமை மற்ற எல்லா மகிமைகளை காட்டிலும் மிகவும் சிறந்தது. அது உண்மை மற்றும் மகிமையின் மகுடமாகும். எதுவுமே அப்பாற்பட்டதல்ல. அது உருவமல்ல, பொருளல்ல, இருப்பல்ல, பூரணத்துவம், சாரம், அரசு, ஞானம், சமத்துவம், சமமின்மை, அசைவது, அசையாதது, ஒன்று அல்லது இரண்டு, உண்மை, பொய், இது அல்லது அது, தெரிந்தது அல்லது தெரியாதது எதுவுமே அற்ற ஒரு அனுபவத்துடன் ஆன்மா அதில் ஒடுங்குகிறது. அது பெயரற்றது, அதற்கு எந்த விளக்கமும் கிடையாது. இருப்பது எதுவோ அதுவே அது. அன்பு, கருணை, உலகம், ஆன்மா, கடவுள், சுதந்திரம், மொழி எதுவுமே அது அல்ல. ஏனெனில் இவை அனைத்தும் ஒப்புமை கருத்துக்களே. அது சச்சிதானந்தம் அல்ல. இங்கே நாம் அனுபவிக்கும் அனுபவத்திலிருந்து மாறுபட்ட ஒன்றே அது. சச்சிதானந்தம் என்பது வெறும் ஒரு அறிவுபூர்வமான கருத்தே, தர்க்கபூர்வமான உணர்வு உயர்வே ஆகும். மெய்ப்பொருள் சச்சிதானந்தத்தையும் கடந்தது. அது அதுவே. பூரண உலகின் பரந்த வானத்தில் ஒளிரும் நித்திய சூரியனே அது. அது பிரபஞ்ச உணர்வையும் கடந்தது. அது சாரம் கடந்ததன் சாரம். அனுபவ மையத்தை உருவாக்குகின்றன. நித்தியமும் பூரணமும் ஒன்றையொன்று தழுவி அதன் அனுபவ மையத்தை உருவாக்குகிறது. பூமி, வாகனம், பாதாளம் அனைத்தையும் துடைத்து தள்ளும் மகா சமுத்திரம் அது. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அனைத்தும் அதில் கரைகின்றன. பிரம்மா, விஷ்ணு, சிவன் அதில் மறைகின்றனர். அது உயிரின் உயிர், ஞானத்தின் ஞானம், மகிழ்ச்சியின் மகிழ்ச்சி, ஆற்றலின் ஆற்றல், மெய்யின் மெய், சாரத்தின் சாரம். ஜனனமின்மையையும் மரணமின்மையையும் அதில் குமிழிகள் போல மிதக்கின்றன. அது அனைத்தினுடைய மேலான மரணம். அதே வேளையில் உண்மையான வாழ்வின் மிக மேலான சிகரமும் ஆகும். பிரபஞ்சத்தின் அனைத்து இன்பங்களும் அந்த பரம்பொருளின் ஒரு துகளே. பிற பிறப்பிற்கு அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது. இந்த மிக உயர்ந்த பூரண அனுபவத்தை மிக நேர்த்தியாக விளக்குவதில் பெருமுயற்சி எடுத்து கொண்டுள்ளன. ஆத்மனை அறிபவன் அனைத்து துன்பங்களையும் கடக்கிறான். பிரம்மத்தை அறிபவன் பிரம்மமாகவே ஆகிறான். பிரம்மஞானி மிக மேலான நிலையை அடைகிறான். பிரம்மத்தில் நிலைபெறுபவன் அமரத்துவத்தை அடைகிறான். அவன் திரும்புவதில்லை, திரும்புவதில்லை. அவனை அறிவதனால் மட்டும் ஒருவன் மரணத்திற்கு அப்பாற்பட்ட அந்த நிலையை அடைய முடியும். பரம்பொருளை அறிவதனால் ஒருவன் இன்ப துன்பம் கடந்த நிலையை அடைகிறான். மற்ற எதையும் காணாது அவனை மட்டும் காண்பவர்களாலேயே நிரந்தர அமைதியை அடைய முடியும். எவருடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகி விட்டனவோ, எவன் பூரணத்துவத்தை அடைந்து விட்டானோ அந்த ஆசைகள் அனைத்தும் இங்கேயே கரைந்து விடுகின்றன. முக்தி அடைந்தவன் ஒரு முகமாக, மும்முகமாக, ஐமுகமாக, ஏழு முகமாக, ஒன்பது முகமாக, பதினோரு முகமாக, நூற்று பதினோரு முகமாக, இருபதாயிரம் முகமாக விரிவடைகிறான். அவன் இருளின் மறுகரைக்கு போகிறான். அந்த நிலை எப்பொழுதும் ஒளிமயமானது. அங்கு எப்பொழுதுமே பகல்தான். காலம், வயது, மரணம், துன்பம், புண்ணியம், பாவம் எதுவுமே அங்கே போகாது. பிரம்மானந்த நிலையின் தன்மை அச்சமின்மையாகும். அவனை கண்டு தேவர்களும் அஞ்சுகின்றனர். இந்திரனும் பிரகஸ்பதியும் கூட அவனை தடுக்க முடியாது. அவன் தன்னை வென்ற மாமன்னன் ஆகிறான். அனைத்திலும் மேலானதும் ஆழ்ந்ததுமான அதை கண்டதும் இதயம் முடிச்சு அறுந்து போகிறது. அனைத்து சந்தேகங்களும் இல்லாத ஆகின்றன. எல்லா செயல்களும் அழிகின்றன. அவனது சூட்சும அம்சங்கள் நீங்குவதில்லை. அவை இங்கேயே ஒன்று திரள்கின்றன. அவனே அனைத்தையும் ஆக்குவோன், அனைத்தும் உண்டாக்குவோன். அவனே பிரபஞ்சம். இதுவே மேலான பொக்கிஷம். முக்தாத்மாக்கள் சர்வத்தினுள் புகுகின்றனர். அவர்கள் பிரம்மத்தினுள் புகுகின்றனர். உலகிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுகின்றனர். மேலான அழியாதலுடன் தனித்துவத்தின் முழு அமைப்பும் ஒன்றிணைக்கின்றன. நாம ரூபத்தை இழந்த நதிகள் சமுத்திரத்தை சேருவது போல நாம ரூபத்தை விட்ட ஞானியர் மேலான தெய்வாம்சத்துடன் இணைகின்றனர். இதுவே அமரத்துவம். இதுவே சத்தியோமுக்தி. அவித்யை, காமம் மற்றும் கார்மத்தால் உண்டான ஆளுமை தன்மையின் அறிவால் கிட்டும் பூரணத்தின் அனுபவம். காமத்தின் குழந்தைய கர்மம் பிரம்மத்தை அறிவதால் மட்டுமே தூண்டப்படும் அவித்தியை கடந்தாலன்றி காமத்தை பூர்த்தி செய்ய இயலாது. பிரம்மம் விவரிக்க முடியாத பூரணத்துவம். ஒன்றை அறிந்து மற்றொன்று அடைவது அஞ்ஞானம். ஞானமும் அடையப்படுவதும் ஒன்றே. வேறுபாடற்றது பரபிரம்மே அனைத்தும். இரண்டற்ற ஆத்ம ஞானத்தால் காலதேசம் கடந்த பிரம்மனை அறிவதுவே சத்யோ முக்தி ஆகும். இது வெகு சிலருக்கே சாத்தியப்படும். ஏனெனில் தங்களது உணர்வில் ஏதாவது பொருளின்றி பலராலும் தியானிக்க இயலாது. விரைவான திடீர் ஞானமே சத்யோமுக்தி என்பதாம். அது ஈஸ்வரன், ஜீவன் மற்றும் ஜகத்தின் ஒப்புமை கருத்துக்களுக்கு அது முடிவு கட்டுகிறது. இதில் பலதரப்பட்ட அனுபவங்களோ அல்லது முக்தி பெற்ற பின் ஈஸ்வர லோகமான பிரம்மலோகத்தில் இருப்பதுவோ கிடையாது. உடனே அது பிரம்மமாக ஆவதுவே ஆகும். கிரமமுக்தி. கிரமமுக்தி அல்லது ஆன்மாவின் படிப்படியான முக்தி நிலைகளை பற்றிய விவரங்கள் உபநிஷங்களில் காணப்படுகின்றன. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மூன்றையும் கடந்த பரமேஸ்வரன் அல்லது சகுன பிரம்மத்தை ஆன்மா அடைகிறது. பிரபஞ்சத்தின் இந்த மேலான ஈஸ்வரனுக்கு உத்தம புருஷன் அல்லது புருஷோத்தமன் என்ற பெயர் உண்டு. பிரபஞ்சத்தின் தோற்றம், இருப்பு மற்றும் மறைவிற்கு காரணமான பரபிரம்மன் அது. ஞானத்தின் மூலம் இந்த புருஷோத்தமனை அடையும் ஒருவன் திரும்பவும் இந்த பூத உடலில் புகுவதில்லை, அதற்கு மேலான பூரண மெய்ப்பொருளை நோக்கி முன்னேறுகிறான் என்று உபனிஷதங்கள் கூறுகின்றன. பிரம்மலோகத்தில் உள்ள முனிவர்கள் மரணத்தை கடக்கின்றனர் என்று முண்டக உபநிஷதம் கூறுகிறது. சகுன பிரம்மலோகத்தை அடைபவர்கள் உண்மையின் அடிப்படையில் அமையும் அவர்களது விருப்பங்கள் மற்றும் சங்கல்பங்களின் விளைவாக சத்திய காமங்கள் மற்றும் சத்திய சங்கல்பங்கள் பிரபஞ்சத்தின் இறுதி வரை அங்கே இருப்பார்கள். அவர்கள் பரமேஸ்வரனுடன் ஐக்கியமாகி இருப்பதால் அவர்கள் விரும்புவது அனைத்தும் உடனுக்குடன் அங்கே தோன்றுகின்றன. விஸ்வேஸ்வரனின் ஆனந்தத்திற்கு இணையாக அவர்கள் இன்புறுகின்றனர். அவர்களது ஆசைகள் உலகத்தாரது இச்சைகளை போன்றவை அல்ல. ஏனெனில் உலகத்தவரது ஆசைகள் மற்றவர்களது ஆசைகளுக்கு முரண்பட்டு சுயநலத்தின் காரணமாக எழுபவை ஆகும். ஆனால் முந்தையவர்களது ஆசைகள் சர்வேஸ்வரனது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பூரண பொருளின் விருப்பத்துக்கு உட்பட்டு உதிப்பவை ஆகும். உண்மையில் ஜீவன் முக்தரின் விருப்பம் என்பது பொது கருத்தில் விருப்பமே அல்ல. ஏனெனில் அது காமம், இருள் கலந்த அவித்தையின் விளைவு அல்ல. ஆனால் உண்மை மற்றும் அறிவின் ஒளியுடன் கூடிய மாயையின் விளைவு. ஒரு முக்தாத்மாவின் விருப்பம் மற்றவரின் விருப்பத்திற்கு எதிராக இருக்க முடியாது. ஏனெனில் அவை அனைத்தும் ஒரே கடவுளுடன் உடன் வரு உரைபவை. ஆனால் ஒரு மனிதனுடைய ஆசைகள் மற்றவருடைய ஆசைகளுக்கு எதிரானவை ஆகும். அவை ஆணவத்தில் பிறந்தவை.
அறியாமை இருளில் மூழ்கியவை. ஜீவன் முக்தர்கள் தங்களது ஆன்மீக தன்மையின் அடிப்படையில் உயர் மட்டத்தில் எண்ணுகின்றனர், செயல்படுகின்றனர். அவர்கள் மனம் மற்றும் புலன் பொருள்கள் மூலம் கீழான தன்மையுடன் செயல்படுவதில்லை. அவர்கள் பரந்த பிரபஞ்ச வாழ்வில் சுவாசிக்கின்றனர். லோக நாயகனின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்பவர்களாக வாழ்கின்றனர். அனைத்தையும் உணரும் தன்மையும் பிரபஞ்ச சாரத்தின் உள் உணர்வை அனுபவிக்கும் உணர்வும் அவர்களிடம் காணப்படுகின்றன. அவர்களது அனுபவம் பொருள்களை சார்ந்தது. ஏனெனில் அவர்கள் பரம்பொருளுடன் ஐக்கியமானவர்கள் அல்லர். ஆனால் உலகில் உள்ள எந்த பொருளுடனும் அவர்கள் ஒன்றி நிற்பதால் அவர்களுக்கு பிரபஞ்சத்தை பற்றிய விரிவான அறிவு உண்டு. ஆனால் இது கடவுள் அல்லது ஈஸ்வரனின் பிரபஞ்ச உணர்விலிருந்து வேறுபட்டது. ஆனால் இது கடவுளின் இருப்பிற்கு மாறுபட்டதல்ல. கடவுள் வேலை செய்வது போல அவர்கள் வேலை செய்கின்றனர். கடவுள் இருப்பது போல அவர்கள் இருக்கின்றனர். கடவுள் விரும்புவது போல அவர்களும் விரும்புகின்றனர். ஆனால் இவையெல்லாம் தானாகவே நிகழ்கின்றன. இவையெல்லாம் பூரண பொருளின் லீலா ரூபங்கள். அவர்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அவர்கள் தங்கள் தங்களில் தாங்களே திருப்தியுடன் இருக்கின்றனர். தங்களுக்கு அந்நியமான எதையும் அவர்கள் விரும்புவதில்லை. அவர்கள் தங்களுக்கென்றே விரும்புகின்றனர். பிரபஞ்ச பொருள்களை அவர்கள் அனுபவிக்கும் பொழுதும் கூட இரண்டிற்கும் உள்ள ஒற்றுமையை அவர்கள் உணர்கின்றனர். ஒரே மையத்தை கொண்ட சம அளவு நீளம் கொண்ட ஆரங்களுடன் கூடிய பல வட்டங்களுக்கு இணையானவர்கள் அவர்கள். ஆனால் பூரண பொருளாம் பெரிய வட்டத்தினுள் அடங்கியவர்கள். இவர்களது வேறுபாடுகள் பரம்பொருளுக்கு ஊறு விளைவிப்பது அல்ல. ஏனெனில் அவர்கள் அதற்கு மிகவும் அருகில் உள்ளவர்கள். இந்த ஆத்மாக்கள் கடவுளின் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹார தொழிலை தவிர மற்ற எல்லா ஆற்றல்களையும் பெற்று விளங்குகின்றனர். கடவுளுக்கும் ஜீவன் முக்தர்களுக்கும் இடையில் உள்ள ஒற்றுமையை காட்டிலும் வேற்றுமையை உணர்ந்தால்தான் இந்த வாக்கியத்தின் உட்பொருளை உணர முடியும். முக்தி என்பது கடவுளின் உயர் ஞானமானால், கடவுளின் உலகில் வாழ்வதானால், கடவுளின் உருவத்துடன் அவருக்கு அருகில் வசிப்பதானால், அதே வேளையில் கடவுளிடமிருந்து வேறுபடுவாரானால் அது முக்தியை காட்டிலும் கீழானதாகவே இருக்கும். ஏனெனில் கடவுள் மக்களை போன்ற சம்சாரி அல்ல. ஆனால் அவர் பூரண பொருள். அவருடன் ஏதாவது தொடர்பு கொள்வதென்றால் அவரை அறிய வேண்டும். அவரை அறிவது என்பது அவருடன் ஒன்றுவது ஆகும். அவருடன் ஒன்றி இருப்பது என்பது இரண்டாவதை காணாது இருப்பதாகும். கிரம முக்தி மார்க்கத்தில் பிரம்மலோகத்தில் உள்ள இந்த ஆத்மாக்கள் பெற்றிருக்கும் இறை அல்லது ஈஸ்வர ஞானம் என்பது இறை உணர்வுக்கு சமமாக கருதப்படும் ஒன்று ஆகுமே தவிர அதுவாகவே ஆகிவிடாது. எனவே இந்த ஆத்மாக்கள் சர்வஜ்ஞத்துவம் மற்றும் சர்வ வல்லமை பொருந்தியவர்கள் அல்லர். ஆனால் அவர்களது வட்டங்களுக்குள் அனுபவிப்பதற்கான முழு சுதந்திரம் அவர்களுக்கு உண்டு. எல்லா ஆத்மாக்களும் ஈஸ்வரனுடன் ஒன்றியவர்கள் எனில் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார ஆற்றல்களுடன் கூடிய முக்தாத்மாக்களுக்கிடையே எந்தவிதமான பேதமும் ஏற்பட வழியில்லை. கடவுளைப் போலவே ஆற்றலும் அறிவும் இருந்துவிட்டால் பூரண பொருளான கடவுளுக்கு அந்நியம் என்ற பேச்சே எழாது. ஆனால் தங்களது தனித்துவத்தை இழந்து ஒன்றானாலன்றி இருவருக்கிடையே ஒரே அறிவு எழ வாய்ப்பில்லை. ஆகையால் இந்த ஆத்மாக்களுக்கிடையே அனுபவ வேறுபாடு இருக்கும் என்று நம்மால் ஊகிக்க முடிகிறது. இந்த முக்தாத்மாக்கள் பிரபஞ்சத்தின் முடிவில் தான் பூரண அனுபவத்தை பெறுகின்றனர் என்று சொல்லப்படுவதால் சுய உணர்வுள்ளவராக ஈஸ்வரன் இருக்கின்றவரை அவர்கள் பூரணத்துவத்தை உணர முடியாது. இதன் உட்பொருள் யாதெனில் அவர்கள் ஈஸ்வரனுடன் ஒன்றியவர்கள் அல்லர், தனித்த அனுபவம் உள்ளவர்கள் என்பதாகும். இல்லையெனில் பிரபஞ்சத்தின் இறுதி வரை அவர்கள் தங்களது தனித்துவத்தை பெற்றிருப்பதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. நேரடியான முறையில் கடவுளை தியானிப்பவர்கள் அனைவருமே போன பூரண பொருளில் லயித்திருப்பவர்கள். தேச கால பிரபஞ்சத்தின் முடிவில் அவர்களது நிஜ சொரூபமான பிரபஞ்சத்தில் பூரண பொருளிலிருந்து சிறிதும் வேறுபடாத நிலையில் ஐக்கியமாகி விடுகிறார்கள். இந்த விடுதலை அடைந்த முக்தாத்மாக்கள் தங்களது தனித்துவத்தை இழந்து விடாமல் பூரண பொருளின் உலகில் வாழ்கிறார்கள். அதாவது அவர்கள் பூரண பொருளை நேரடியாக அனுபவிக்காமல் உணர்வு பிரபஞ்சத்தின் வாயிலாக மறைமுகமாக அனுபவிக்கிறார்கள். இது ஆழ்ந்த உறக்கத்தில் ஒருவன் தனது உடல் உணர்வை மறந்து உணர முடியாத ஆத்மாவின் சக்தியில் தன்னை இழப்பதற்கு நிகராகும். ஆனால் இரண்டு அனுபவங்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு இதுதான். கடவுளை பொறுத்த மட்டில் திரும்பவும் பிரபஞ்ச உணர்விற்கு வருவதோ சொப்பன விழிப்பு நிலைக்கு வருவதோ கிடையாது. ஆனால் உலகாயத நபரின் விஷயத்தில் பலவந்தமாக மீண்டும் உடல் உணர்விற்கு வருதல் நிகழ்கிறது. மீண்டும் சொப்பன விழிப்பு நிலைகள் உண்டு. ஆத்மபோதம் கிடையாது. ஜீவனிடத்தில் அவித்தையின் காரணமாக காமமும் கர்மமும் உண்டு. ஆனால் கடவுளிடம் இருப்பதோ வித்யை, அதாவது பிரபஞ்ச உணர்வு, ஆத்ம போதம் மட்டுமே. எனவே பன்மை உணர்வை உண்டாக்கும் காமமும் கர்மமும் கிடையாது. அறியாமை இரண்டினால்தான் ஜீவனிடம் செயலும் இவைகளும் உண்டாகின்றன. ஆனால் அறிவொளியாம் வித்தையில் அவை இல்லை. பூரண பொருள் அல்லது ஈஸ்வரனின் உலகில் உள்ள ஆத்மாக்கள் அதை சுத்த சத்துவ அறிவு உலகமாக அனுபவிக்கிறார்கள். ஏனெனில் அவர்களும் அதே சுத்த சத்துவத்தால் ஆனவர்கள். ஆன்மா சூரிய மார்க்கமாக இறைவனை அடைவதாக கூறப்படுகிறது. முண்டக உபனிஷதம் அத்தியாயம் பனிரெண்டு பிரிவு பதினொன்று. எப்படியானாலும் முக்தாத்மாக்களின் பல்வேறு நாயக தன்மையாம் கற்பனைக்கு கருத்துக்கு இடமில்லை. அதாவது பல்வேறு பூரண பொருள்கள் என்ற கருத்துக்கு இடமில்லை. ஜீவ போதம் இருக்கையில் சர்வஜத்துவம் சர்வ வல்லமை இருக்க முடியாது. மாறாக அவை இருக்கையில் ஜீவபோதம் இருக்காது. ஜீவன் முக்தர்கள் உடல் உணர்வு இன்றி சிரித்து மகிழ்ந்து சுகபோகங்கள் இருப்பார். சாந்தோக்கிய உபனிஷதம் அத்தியாயம் எட்டு பிரிவு பன்னிரண்டு ஸ்லோகம் மூன்று என்ற உபநிடத வாக்கியத்திற்கு நாம் பொருள் கொள்ள வேண்டுமென்றால் இந்த நிலை உணர்வுள்ள பூரண பொருளின் நிலையாக இருக்காது. அல்லது புரியாத பல சித்துகளை செய்து காட்டும் ஜீவன் முக்த நிலையாக இது இருக்கும். அல்லது தன் உடல் உணர்வு இல்லாவிடனும் உணர்வுடன் தொடர்பற்ற தூய அகங்காரத்தால் தூண்டப்பட்டு செய்யப்படும் ஜீவன் முக்தி நிலையாக இருக்கும். இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் அறிவுக்கு பாதகம் செய்யாத அவனது பிராரப்த கர்மத்தின் எஞ்சிய பகுதியே இதுவாகும். ஜீவன் முக்தி நிலை உடலுடன் எந்தவித தொடர்பும் இல்லாதது, அது ஒரு உணர்வு நிலை. எனவே பிரம்மலோகத்தில் கூட பூத்த உடல் உகுத்த பின்னரும் அதை அனுபவிக்கலாம். இந்த பூ உலகில் உள்ள ஜீவன் முக்தர் அவரது உடல் இங்கே இருந்தாலும் கூட உணர்வை பொறுத்தமட்டில் பிரம்மலோகத்தில் உள்ளார். இங்கே ஜீவன் முக்தி அடையாதவர்கள் இந்த பௌதீக உடலில் பிராணன் செயல்படுவது நின்றவுடன் சத்யோ முக்திக்கு தயாராயில்லாதவர்கள் பூத்த உடல் மரித்த பின் இதை கிரம முக்தி மூலம் அடைகிறார்கள். விதேக முக்தர் என்பவர் பிரம்மலோகத்தில் உள்ள ஒருவர் அல்லர், ஆனால் பூரண பொருளில் லயித்தவர் என்பதை இது காட்டுகிறது. அல்லது இரண்டு வகை விதேக முக்தர்களை அறிவது நமக்கு அவசியமாகிறது. ஒரு வகையினர் தங்களது பிராரப்த கர்மம் பூர்த்தியாகி பிரம்மலோகம் அல்லது அதற்கு கீழான அமானுஷ்ய அனுபவத்துடன் தனித்துவத்தை பெற்று விளங்குபவர்கள். மறு வகையினர் பிரம்மத்தில் லயமானவர்கள். பிரம்மலோகத்தில் ஆன்மா இவ்வுலக பூரண ஜீவன் முக்தனை போல உள்ளது. அதனது செயல்கள் யாவும் தூய பிராரப்தத்தின் தூண்டுதல்களை அன்றி அகங்காரத்தினின்று உதித்தது அன்று. பிரம்மலோகத்தில் உள்ள முக்தாத்மாக்களின் சத்திய காமங்கள் மற்றும் சத்திய சங்கல்பங்கள் ஆத்ம ஞானம் அடைவதற்கு முன் அவர்கள் செய்த செயல்களின் சுய வெளிப்பாடே ஆகும். பிரம்மலோகத்தில் உள்ள ஆத்மாக்களின் செயல்கள் உணர்வுடன் கூடியவை என்று நாம் கருதுவோமேயானால் தங்களை பற்றிய உணர்வு இல்லாத பூரண ஜீவன் முக்தர்களைப் போல அவர்கள் பக்குவமடைந்தவர்கள் அல்லர் என்றாகிறது. ஜீவன் முக்தரின் பிராரப்தம் அவருடைய உணர்வுடன் அனுபவிக்கப்படுவதில்லை, அது பூரண உணர்வை சார்ந்ததும் அல்ல. இவர்களது உடல் அசைவுகளை பார்க்கும் ஏனைய அறியாமையில் மூழ்கிய ஜீவாத்மாக்களின் எண்ணமே ஆகும். பிரஜாபதியின் இருப்பிடம் மற்றும் தர்பாரில் ஜீவன் புகுவது பற்றிய ஒரு விளக்கம் வருகிறது. சாந்தோக்கிய உபனிஷதம் அத்தியாயம் எட்டு பிரிவு பதினான்கு. இறையுணர்வில் ஜீவன் அனுபவிக்கும் இன்பம் மிக அழகாக விளக்கப்படுகிறது. பிரம்ம ஞானி பிரம்ம உணர்வோடு தான் விரும்பும் அனைத்தையும் அனுபவிக்கிறார் என்று தைத்திரிய உபனிஷதம் அத்தியாயம் இரண்டு பிரிவு ஒன்று கூறுகிறது. படிப்படியான முக்தியை பற்றியும் பல்வேறு படித்தரங்களை பற்றியுமான நமது குழப்பத்தை உபநிடதங்களின் வெளிப்படையான விளக்கம் அதிகரிக்கிறது. மிக உயர்ந்த நிலை என நாம் கருத தயங்கும் விஷயத்தை பற்றி கூட உபநிடதங்கள் விளக்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றன.
பல சமயங்களில் உபநிடதங்கள் பூரண நிலை அனுபவத்தை பற்றி உவமான உவமேயத்துடன் விளக்கம் தருகின்றனவா அல்லது கிரம முக்தி மார்க்கத்தில் பிரம்மலோகத்தில் உள்ள ஒருவரின் நிலையை பற்றி உண்மையான விளக்கம் தருகின்றனவா என்பதை ஒருவனால் அறிந்து கொள்ள முடிவதில்லை. பூரண உணர்வுடன் தொடர்புடைய ஆனந்த அனுபவத்தை பரம்பொருளுடையதாகவே ஒருவன் கருத வேண்டும். ஏனெனில் பூரண பொருளுக்கே உரித்தான முழு அனுபவத்தை பிரம்மலோகத்தில் ஒருவன் பெற முடியாது. கடவுளை அறிந்தால் எல்லா பந்தங்களும் அறுகின்றன, துன்பங்கள் மாய்கின்றன, பிறப்பு இறப்பு இல்லாததாகிறது, தனித்துவம் உடல் தன்மை இல்லாததாகி பிரபஞ்சத்துவம் மறைகிறது, ஒருவன் பூரணனாகிறான், எல்லா விருப்பங்களும் பூர்த்தியாகின்றன. இதில்தான் முக்திக்கான முக்கிய அம்சம் உள்ளது. எல்லா விருப்பங்களும் பூர்த்தியான நிலைமையில் ஆசையும் ஆனந்தமும் அங்கே நிலவ முடியும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாதுதான். அது ஒரு லீலை, பகவானின் திருவிளையாடல் என்று சொன்னால் அது அந்த அதிசயத்திற்கான விளக்கமாகாது. ஆனால் மிக குறைவான அளவில் உள்ள ஆசை அது எவ்வளவு பரந்ததாக இருந்தாலும் பரம்பொருளுக்கு கீழானதுதான். முக்தாத்மா அனுபவிக்கும் பல அனுபவங்களை பற்றிய விளக்கமானது விராட், ஹிரண்ய கர்ப்பன், ஈஸ்வரன் என்ற மூன்று நிலைகளை பற்றிய விளக்கத்தினுள் அடங்கும். உபநிடதங்கள் பிரம்மன் என்று இவற்றில் ஏதாவது ஒன்றை பற்றி குறிப்பிடுவதுதான் மெய்யுணர்வை பற்றி அவை கூறும் விளக்கத்தை பற்றி நம்மால் சரிவர புரிந்து கொள்ள முடிவதில்லை. முக்கிய நிலைகள் நான்கு என தெரிகிறது. ஒன்று பிரபஞ்ச படர்க்கை பன்னிலை உணர்வு, இரண்டு பிரபஞ்ச தன்மை பன்னிலை உணர்வு, மூன்று பிரபஞ்ச தன்னுணர்வு, நான்கு பரபோதம். இந்த நான்கு நிலைகளை பற்றி மாண்டூக்கிய உபனிஷதம் விளக்குகிறது. ஆனால் இவற்றில் முதல் மூன்று நிலைகள் ஒன்றை ஒன்று சார்ந்தவை. ஏனெனில் ஒருவன் தனித்த அனுபவஸ்தனாக இருந்தால்தான் அவற்றை அனுபவிக்க முடியும். தனித்தன்மை இல்லாத இம்மூன்றையும் நாம் கருத முடியாது. எல்லை கடந்த பரபிரம்மனை உணர முடியாத மந்த புத்திக்காரர்கள் மீது இரக்கம் கொண்டு சகுன பிரம்மனை பற்றிய விளக்கம் தரப்படுகிறது. சகுன பிரம்மத்தின் மீது தியானத்தால் மனமானது கட்டுப்படுத்தப்படுகையில் உபாதிகளற்ற அந்த ஒன்று தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்கிறது என்று பிற்கால வேதாந்தி ஒருவர் கூறினார். நான்கு வகை முக்தி. ஒரு மாநிலத்தில் குடிமகன் இருப்பதைப் போல விஷ்ணு லோகத்தில் பக்தன் இருக்கிறான். இது சாலோக்கிய முக்தி. அரசன் ஒருவனுடன் அவனது பணியாள் இருப்பது போல சாமீபிய முக்தியில் பக்தன் இறைவனுக்கு அருகில் இருக்கிறான். அரசனது சகோதரன் அரசனைப் போல ரூபதோற்றம் தருவதைப் போல சாரூபிய முக்தியில் பக்தன் பகவானைப் போலவே தோற்றத்தை பெறுகிறான். தண்ணீரில் உப்பு கரைவதைப் போல சாயுஜ்ய முக்தியில் பக்தன் பகவானுடன் ஐக்கியமாகி விடுகிறான். பக்தி யோகத்தில் இதுவே மிக உயர்ந்த நிலை. ஜீவன் முக்திக்கும் விதேக முக்திக்கும் இடையில் உள்ள வேறுபாடு ஒரு உரையாடல். சுவாமிஜி, ஜீவன் முக்திக்கும் விதேக முக்திக்கும் இடையில் உள்ள வேறுபாடு என்ன? உடல் இருக்கும் வரையில் விதேக முக்தி எப்படி கிட்டும்? அன்பர் ஒருவர் சுவாமிஜியிடம் கேட்டார்.
ஜீவன் முக்தியே விதேக முக்தி தான். ஆனால் கொஞ்சம் வேறுபாடு. ஜீவன் முக்தனிடம் மனதில் சொரூப நாசம் உண்டு. அவனிடம் ராஜசும் தாமசும் இல்லாதாகி மனதின் சாத்வீக தன்மை எஞ்சுகிறது. சாத்வீக மனதினால் தான் ஜீவன் முக்தர் உலக கைங்கரியம் செய்கிறார். விதேக முக்தரிடம் மனதின் அரூப நாசம், உருவமற்ற மனதின் நாசம் உண்டு. அவரிடம் சத்துவமும் கூட கிடையாது. எனவே அவரால் லோக சங்கரகம் எதுவும் செய்ய முடியாது என்றார் சுவாமிஜி. தொடரும். ஓம்.